ஆமாம் சார், கரெக்டாக சொன்னீங்க. ஆனால் இப்போ நம்ம செய்திகளில் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா பெண்களை விட ஆண்களுக்கு தான் அதிகமாக பார்ப்போம், நிறைய பார்க்குறோம். ஆண்களுக்கு திடீர்னு மாரடைப்பு வந்து இறந்துடுறாங்கன்னு. ஆண்களுக்கு அதிகமாகிறதுக்கான காரணம் என்ன?
என்னென்னா, பெண்களுக்கு எப்பொழுதுமே எந்த பிரச்சனை இருக்கட்டும், வீட்லேயோ இதுலேயோ, அவங்க வந்து தன்னுடைய பிரச்சனைகளை சுமையாக சுமக்காமல் சுகம் என்று நினைத்து வாழ கற்றுக்கொண்டார்கள். ஆண்கள் வந்து என்ன ஆகிடுதுன்னா, அனைத்தையும் சுமை என்று நினைக்கும் பொழுது சுகம் என்று இழந்து அனைத்தும் சுமை நினைக்கும் பொழுது இந்த மாறுதல் சேஞ்சஸ். ஸோ எதையும் தாங்குகின்ற இதயம் சக்தி பெண்களிடம் அதிகம் இருக்குது. அவங்க ஜெனட்டிக்காக அப்படி வர்றாங்க. அந்த வந்து அந்த எண்ணங்கள் வந்து அவங்கள காப்பாற்றுது. அவங்களுக்கு வேறு ஹார்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது, heart attack வரல. அவங்க மனநிலை இதயம் நல்லது, வியாதிகள் வர்றது காப்பாற்றப்படும். உண்மைதான் அதுதான்.
ஓகே சார், இப்போ பிளட் கிளாட் சொன்னீங்க இல்லையா, அதை வந்து நம்ம அறுவை சிகிச்சை மூலமாக தான் குணப்படுத்துவாங்களா இல்லை மருந்துகள்?
இல்லை, அறுவை சிகிச்சை வேண்டாம். ஒரு த்ராம்போலைட்டுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுப்போம். ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் அந்த இன்ஜெக்ஷன் கொடுக்கும்போது அந்த த்ராம்பஸை எடுத்துருமா. அதனால் அது வச்சு ஆனால் பட் நூறு பேருக்கு தொண்ணூத்தஞ்சு பேருக்கு இதிலே கரைச்சிடலாம், எல்லாமே பண்ணிடலாம். அஞ்சு சதவீதம் கரையாத இருக்கும், அடப்படுத்து குறையாதுன்னு அங்கே நம்ம ஸ்டென்ட்டு நானும் போட்டுட்ருக்கேன் இப்போவும். அது அஞ்சு சதவீதம் போட்டால் தான். பட் ஆனால் ஸ்டென்ட்டு போட்டவங்க கூட இந்த வாழ்க்கை முறையை கடைப்பிடிக்கணும், மூன்று ஊக்களையும் கடைப்பிடிக்கணும்.
ஓகே சார், அது பிளட் கிளாட்டு அந்த சுருக்கம் எல்லாத்துக்குமே.
எல்லாத்துக்குமே பிளட் கிளாட் எடுத்துருவோம். அப்புறம் அடைப்பையும் எடுத்துடணும்ல. அடைப்பு நைன்ட்டி பர்சன்ட் வந்து பிளட் கிளாட் இருந்தால் கிளாட்டுக்கு மெடிசன் கொடுத்துட்டு அடைப்பையும் எடுத்துருவோம். இந்த அடைப்பு தொண்ணூறு பர்சன்ட் இருந்தால் கூட ஒரு வருடம் வாழ்க்கை முறையை மாற்றி அமைச்சு அடைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்துடும். ரிவர்ஸ் ஆஃப் அத்ரோஸ்க்ளோசிஸ் கட்டாயம் பாசிபிள்மா. ஒவ்வொருவரும் இரண்டு வச்சுக்கூடாதுமா. உடம்புலையும் பாரம் கூடாது, மனதிலும் பாரம் கூடாது. உடம்புல பாரம் இருக்காதுன்னா வெயிட்டு கரெக்டாக வச்சுக்கணும். மனதில் பாரம் இருக்கக்கூடாதுன்னா மகிழ்ச்சியோடு இருக்கணும். அது அனைத்திற்கும் நாம் அந்த மூன்று ஊக்கள், எண்ணம் சீராக, உடற்பயிற்சி சீராக, உண்ணு உணவு சீராக இருந்தால் மூணு ஊக்களை கடைப்பிடிச்சா எதுவுமே வேண்டாம். சொக்கலிங்கமாக டாக்டருக்கு வேலையே இழக்கணும்னு தான் நான் பாடுபட்டுருக்கேன்.
சார், எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சந்தேகம் இருக்கு.
சரிம்மா, சொல்லுமா.
இந்த கொழுப்பு கட்டிகள்லாம் என் உடம்புல இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து இதய நோய் வர்றதுக்கு எந்த அளவு?
ஆமாம் ஆமாம், கொழுப்பு கட்டிகள். ஆமாம், அந்த அது கொழுப்பு கட்டி வந்து நியூரோஃபைப்ரோமட்டோசிஸ். அந்த கொழுப்பு கட்டிக்கும் இதயத்தில் இருக்க கொழுப்புக்கும் சம்பந்தம் கிடையாது. அவங்களுக்கு மாரடைப்பு வரத்துக்கு அதிகம் கிடையாது, வாய்ப்பில்லை, கவலைப்பட வேண்டாம். பெண்கள் ஒன்று சொல்கிறேன், பெண்கள் வந்து உடம்பு ஃபே எந்த ஃபேட்டோடு இருக்காங்க வெயிட் அதிகம். பெண்களுக்கு முக்கியமாக அந்த வெயிட் இதில் ஓவராக வயிற்றில் தொப்பை விழுறது, விசரல் ஃபேட், அது ஒரு கார்சின் கேன்சர் ப்ரொடியூஸ் பண்ணுற ஹார்மோன் உண்டு பண்ணிடும். பெண்களிடம் இருந்தால் பிரெஸ்ட் கேன்சர் ரொம்ப அதிகம் வரும், heart attack வரும். ஸோ உடல் எடை அதிகமாகும்போது அந்த ஃபேட்டு வந்து ரொம்ப எல்லா டிஃபெக்டும் உண்டு பண்ணிடும். அதனால் வந்து அது ஒரு எண்டோக்ரைன் ஆர்கனாகவே மாறிடும்.